கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மகாராஷ்டிரா மாநிலத்தில் குறிப்பா பூனே பகுதியை சார்ந்த பிரஃபுல் பி சரத் அப்படிங்கிற ஒரு RTI போட்டிருக்காரு. அந்த RTIல 5 பக்கத்துக்கு மிக முக்கியமான டாக்குமெண்ட் வெளியே வந்திருக்கு. இது 14 லட்சம் கோடி ரூபாய் அரசு வங்கிகளுடைய பணம் எப்படியெல்லாம் முறைகேடாக நாசம் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக இந்த மக்களுக்கு அம்பலப்படுத்துற மாதிரி அந்த 5 பக்கம் வெளியே வந்திருக்கு. 2014 மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக அரசு வங்கிகள் எப்படியெல்லாம் டார்கெட் பண்ணப்பட்டிருக்கு, இந்தியாவில் மிக முக்கியமான முதலாளிகள் குறிப்பா குஜராத்தை சார்ந்த முதலாளிகள் எப்படி இந்த அரசு வங்கிகளை முறைகேடாக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது குறித்து ஆதாரப்பூர்வமான உண்மைகள் வெளியே வந்திருக்கு. மத்திய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரியை நேரடியாக ராஜ்யசபால வச்சு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொன்ன மத்திய அமைச்சர் அப்பட்டமாக கிட்டத்தட்ட 1.75 லட்சம் கோடி ரூபாய் பணம் எப்படியெல்லாம் அரசு வங்கிகளிலிருந்து கடந்த ஆண்டு கழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத உண்மையை ஒத்திருக்காரு. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா நிர்மலா சீதாராமனை ஒட்டுமொத்தமா அம்பலப்படுத்துற மாதிரி பங்கஜ் சௌத்ரியுடைய ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. எதுக்காக 2023-24 மட்டும் 1.75 லட்சம் கோடி ரூபாய் கழிக்கப்பட்டிருக்கு? பங்கஜ் சௌத்ரியை எதுக்காக ராஜ்யசபால வச்சு இந்த கேள்வி கேட்டாங்க? இது எப்படி நிர்மலா சீதாராமன் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கியிருக்கு? SBI, Punjab National Bank, Bank of Baroda, Union Bank of India, Bank of India, இந்த 5 அரசு வங்கிகள் கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடியை எப்படி இழந்திருக்காங்க? எதுக்காக பர்டிகுலரா இந்த 5 அரசு வங்கிகள் மட்டும் தொடர்ச்சியா லிஸ்ட்ல முதல்ல வருது? ஏன் இது குறிவைக்கப்படுது? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. நேத்து பாத்தீங்க அப்படின்னா உயர் பத்திரிகை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையில நிர்மலா சீதாராமனுடைய உண்மையான முகத்தை காமிக்கிற மாதிரி எப்படியெல்லாம் அவங்க காலகட்டத்தில் குறிப்பாக இந்த 6-7 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய நிதி அமைச்சகம் அரசு வங்கிகளை மோசமா தவறா அதை அழிக்கிற மாதிரி பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிடுற மாதிரியான ஒரு RTI தகவலை பத்தி டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையில் அவங்க சொல்ல வருது எப்படின்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனே பகுதியை சார்ந்த பிரதாப் பி சர்தார் அப்படிங்கிற ஒரு RTI போடுறாரு. யாருட்டுனா அரசாங்கத்திட்ட RTI போட்டு ஒரு தகவலை கேட்கிறாரு. இது வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த வங்கிகள், அது அரசு வங்கியும் சரி தனியார் வங்கிகள், இது மட்டும் இல்லாமல் கோஆபரேட்டிவ் வங்கிகள், இந்த எல்லா வங்கிகளும் இது வரைக்கும் எவ்வளவு கடனை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க, அதனுடைய ஒட்டுமொத்த டீட்டெயிலை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து முதல் முறை கிடையாது. பல பேர் தொடர்ச்சியாக RTI போட்டு எவ்வளோ ரைட் ஆஃப் பண்ணியிருக்கு இந்த மோடி அரசாங்கம் அப்படின்னு கடந்த 4-5 வருஷமா கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் முறையான தகவல் எதுவுமே வெளியே வந்தது கிடையாது. அரசு தரப்பிலிருந்து உருப்படியாக எந்த தகவலுமே கடந்த 4-5 வருஷமா வராமையே இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து RTI போட்டு 16 லட்சம் கோடிக்கு மேலே மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பேங்க்ல இருந்து, குறிப்பாக அரசு வங்கிகள்ல இருந்து ரைட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் அவர் சொன்னார். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக பல்வேறு அமைப்புகளும் சரி, பல்வேறு தனிநபர்களும் சரி, சமூக செயல்பாட்டாளர்கள், வங்கி ஊழியர் சங்கம், இதுமாதிரி ஒவ்வொருத்தராக தொடர்ச்சியாக வந்து ஆர்டிஐ போட்டு கேட்டுட்டே இருக்காங்க. இவ்வளோ லட்சம் கோடியை நீங்கள் வராக்கடன்னு ரைட் ஆஃப் பண்ணி ஒதுக்கி வச்சிருக்கீங்க, கழிச்சிட்டு இருக்கீங்க, இதில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாத இந்த மோடி அரசாங்கம், இந்த நிர்மலா சீதாராமனுடைய நிதி அமைச்சகம் இன்னைக்கு பணிஞ்சு இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்திருக்காங்க. குறிப்பாக பிரஃபுல் பி சரத் போட்ட ஆர்டிஐ இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆர்டிஐக்கு ரெஸ்பான்ஸாக 5 பக்கத்துக்கு ஒரு அறிக்கை வந்திருக்கு. அந்த 5 பக்கத்தில் எடுத்து படிச்சு பார்த்தா என்ன தகவல் இருக்குன்னா, மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 16,61,310 கோடி, ஏறத்தாழ 17 லட்சம் கோடி ரூபாய் இந்த மோடி அரசாங்கத்தால் பல முதலாளிகளுக்கு கொடுக்கப்பட்ட பணம் திரும்பி வரவில்லை என்று ரைட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. எங்க இருந்துன்னா அரசு வங்கிகள், தனியார் வங்கிகள், கோஆபரேட்டிவ் வங்கிகளுடைய பேலன்ஸ் ஷீட்ல இருந்து இது ஒரு பேட் டெட்ஸாக, வரா கடனாக, இனிமேல் வரப்போற கடனாக, சந்தேகத்துக்கு உட்படுத்தக்கூடிய கடனாக, நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்ங்கிற பேர்ல ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. இனி அந்த பணம் வசூலிக்கப்படலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. ஏன் அப்படின்னா, வழக்கமாக ரைட் ஆஃப் பண்ணி வைக்கக்கூடிய அந்த பேட் டெட்ஸாக இருக்கட்டும், இல்லை என்பிஏவாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ள வசூல் பண்ணணும். வெறும் நான் எப்போ கேட்டாலும் மோடி அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் ரைட் ஆஃப் தான் பண்ணி வச்சிருக்கோம், நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாகவே கழிக்கலை, எங்களை வந்து ஒரு தப்பான இன்டர்பிரேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் மேலே ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி கடந்த காலங்களில் இவ்வளோ பணத்தை நீங்கள் ரைட் ஆஃப் பண்ணிருக்கீங்க, அதானிக்கு இவ்வளோ ரைட் ஆஃப் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்வியெல்லாம் எழுப்பும்போது Nirmala sitharaman என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் ரைட் ஆஃப் தானே பண்ணி வச்சிருக்கோம், நாங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து கழிச்சு இல்லாமல் எல்லாம் செய்யலை, நாங்கள் வந்து இதை ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ வசமாக மாட்டியிருக்காங்க. நீங்கள் 16 லட்சம் கோடியை நாங்கள் ரைட் ஆஃப் பண்ணல, மொத்தமாக கழிக்கல, நாங்கள் ஒதுக்கி வச்சிருக்கோம், வசூல் பண்ணணும் தான் நீங்கள் சொன்னீங்க, இப்போ எவ்வளோ பணம் நீங்கள் வசூல் பண்ணிருக்கீங்க அப்படின்னு தான் பிரஃபுல் பி சரத்தை வந்து நேரடியாகவே ஆர்டிஐல கேட்கிறாரு. அப்படிதான் அவங்க மொத்தமாக மாட்டிக்கிறாங்க. இந்த 16,61,310 கோடியில ஒன்லி 2,69,795 கோடி தான் ரெக்கவரே ஆயிருக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. 16%. அப்போது 17 லட்சம் கோடி, எக்ஸாக்டாக சொன்னால் 1661 கோடி. அதில் நீங்கள் வசூல் பண்ணியிருக்கிறது வெறும் 2,69,000 கோடி. அப்போ பேலன்ஸ் பணம் எங்கே போச்சு? அப்போ பேலன்ஸ் பணத்தை நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த முதலாளிகளுக்கு கழிக்க தான் போறீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக பார்லிமெண்ட்லையும் சரி, ப்ரெஸ் மீட்லையும் சரி, ரைட் ஆஃபுக்கு கூட வித்தியாசம் தெரியாமல் இருக்காங்க, அது பேட் டெட்ஸ் தானே, நாங்கள் எப்படி இருந்தாலும் நான் பெர்ஃபார்மிங்ல இருக்கிறத நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம்னு எல்லா ப்ரெஸ் மீட்லையும் நீங்கள் சொன்னீங்க. சரி, நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்னது அடிப்படையில் பார்த்தா நீங்கள் வசூல் பண்ணிருக்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கீங்க? வெறும் 16% வசூல் பண்ணி வச்சுட்டு வெறும் 2.5 லட்சம் கோடி வசூல் பண்ணிட்டு கேட்டால் நாங்கள் வந்து ரைட் ஆஃப் தானே பண்ணியிருக்கோம், நாங்கள் ஃபியூச்சரில் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து வசூல் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மொத்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் 16% பணத்தை தான் நீங்கள் வசூல் பண்ணியிருக்கீங்க. இதில் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, அதில் இன்னும் பர்டிகுலரான விஷயம், கடந்த ஆண்டு 2023-24 மட்டும் கிட்டத்தட்ட 1,70,000 கோடி அரசு வங்கிகளுக்கான பணத்தை நீங்க கழிச்சிருக்கீங்க. இதை நான் சொல்லலை, நேரடியாகவே பார்லிமெண்ட்ல உங்க மினிஸ்டரே ராஜ்யசபால ஒத்துக்கிறாரு. Ministry of state for finance Pankaj சௌத்ரியை நேரடியாகவே வந்து ராஜ்யசபால கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வியில் அவர் பதிலே சொல்றாரு, 1.7 லட்சம் கோடி, அதாவது 1.75 லட்சம் கோடி ஏறத்தாழ கடந்த 2023-24 மட்டும் அரசு வங்கிகளிலிருந்து பணம் வசூலிக்கப்படாம கழிக்கப்பட்டிருக்கு. நீங்க கேட்டா என்ன சொல்றீங்க? இல்ல இல்ல, போன வருஷத்தை விட இந்த வருஷம் நாங்கள் கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா போன வருஷம் இதை விட, அதாவது 2022-23 இதை விட ஒரு அதிகமான தொகையை நீங்க கழிச்சிருக்கீங்க. இதுல உங்களுக்கு என்ன பெருமைன்னு நமக்கு புரியல. அப்போ அரசாங்கத்தினுடைய அறிக்கையின்படி மத்திய அமைச்சரின்படியே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளவு பணத்தை நீங்க குறைச்சு காமிச்சிருக்கீங்க. இதுல இன்னும் ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கடந்த 6 மாசத்துல மட்டும் இந்தியாவினுடைய அரசு வங்கிகள்ல இருந்து எக்கச்சக்கமான பணம், கிட்டத்தட்ட 42,000 கோடி நீங்க கழிச்சிருக்கீங்க. அதுல குறிப்பா எஸ்பிஐ பேங்க்ல இருந்து 8,312 கோடி வரா கடன் நீங்க கழிச்சிருக்கீங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல இருந்து 8,061 கோடியை கழிச்சிருக்கீங்க. யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து 6,344 கோடி, பேங்க் ஆஃப் பரோடால 5,925 கோடி. இந்த 4 வங்கிகளில் மட்டும் கிட்டத்தட்ட 42,000 கோடி இந்த 4 மாசத்துல நீங்க கழிச்சிருக்கீங்க. இது அந்த 16 லட்சம் கோடியில வரல. அப்போ நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு காலாண்டுலையும் ஒவ்வொரு அரையாண்டுலையும் தொடர்ச்சியாக அரசு வங்கிகள் கொடுத்த கடனை வசூல் பண்ணாம நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ் நான் பெர்ஃபார்மிங் அசட்ஸ்னு நீங்க ஒதுக்கிக்கிட்டே தான் இருக்கீங்க. இது அப்பட்டமா வெளியே வந்திருக்கு. இதுல பெரும்பாலும் பாதிக்கப்படுறது அரசு வங்கிகளாக தான் இருக்கு. ஏன்னா இந்த 16 லட்சம் கோடியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வசூல் பண்ணப்பட்ட பணத்துல அந்த 2,69,000 கோடியில அரசாங்க வங்கியிலிருந்து வசூல் பண்ணப்பட்ட, அதாவது அரசாங்க வங்கியில் கொடுத்த கடன்ல 2,16,000 கோடி நாங்கள் வசூல் பண்ணியிருக்கேன்னு பெருமையா நீங்க பேசுறீங்க. இப்போ நீங்க எதை சொல்ல மறைக்கிறீங்க? மொத்த 16 லட்சம் கோடியில அரசு வங்கிகள் எவ்வளவு கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா மேஜர் போர்ஷன் அரசு வங்கி தான் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 13,91,000 கோடி, அதாவது மொத்த 16 லட்சம் கோடியில கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடி அரசு வங்கிகள்கிட்ட மட்டுமே கடனாக இந்திய முதலாளிகளால் பெறப்பட்டிருக்கு. அப்போ அதை குறித்து நீங்க டிஸ்கஷன் பண்ணாம இல்ல இல்ல கவர்மெண்ட் வங்கி தான் நிறைய ரிகவர் பண்ணிருக்குன்னு நீங்க சொல்றது உண்மையை மறைப்பதற்காக, உண்மையை திரிப்பதற்கான ஒரு செயலாக தான் நம்ம இதை பார்க்க முடியும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 2015லேருந்து 2023 கணக்கின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் கோடிக்கு மேல அரசு வங்கிகளில் ஒரு 5 வங்கிகள்ல இருந்து மட்டுமே கழிக்கப்பட்டிருக்கு. அதில் SBI bank, Punjab National Bank, Bank of Baroda, Union Bank of India, Bank of India. திரும்ப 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 அந்த 5 வங்கிகளை மட்டுமே டார்கெட் பண்றீங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 6 லட்சம் கோடி இந்த 5 வங்கிகள்கிட்ட கழிக்கப்பட்டிருக்கு. அப்போ அரசு வங்கிகள் அப்படிங்கிறது யாருடையது? ஒட்டுமொத்தமாக அரசு வங்கிகளை யார் உருவாக்குனா? இந்திய அரசாங்கம். குறிப்பாக இந்திரா காந்தி பீரியட்ல அங்கங்க இருந்த தனியார் வங்கிகளை நேஷனலைஸ் பண்ணி அதில் எக்கச்சக்கமான முதலீடுகளை போட்டு இந்தியாவில் ஒவ்வொரு கிராமம் மூலை முடுக்கெல்லாம் எஸ்பிஐ பேங்க்கும் சரி மற்ற அரசு வங்கிகளும் நேஷனலைஸ்டு பேங்க்கும் மூலை முடுக்கெல்லாம் போய் பேங்க் ஓப்பன் பண்ணி அங்கே நிறையா ஃபினான்ஷியல் சர்வீசஸ் கொண்டு வந்து விவசாயிகளுக்கு கடன் கொடுத்து மக்களை டெபாசிட்டை அட்ராக்ட் பண்ணி இந்தியா முழுக்க ஒரு பேங்கிங் செக்டாரினுடைய சர்வீஸை ஒரு கட்டமைப்பை உருவாக்குனது இந்த அரசு வங்கிகள் தான்.
இன்னைக்கு இந்த அரசு வங்கிகளை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்காக நீங்க பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா பணத்தையும் நீங்க கழிச்சிட்டே வர்றீங்க. இதுல இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய அரசு வங்கிகள்லேயே பெரும் தொகையான கடன்கள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா குஜராத்தை சார்ந்த மார்வாடிகளுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்தமான பேன் இந்திய முதலாளிகளாக கடந்த 10 ஆண்டுகளில் கோல வச்சுறாங்க. ஏற்கனவே 150 ஆண்டுகளாக அவங்க வணிகத்துல கொடிகட்டி பறந்தவங்க தான். ஆனா மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு, குறிப்பாக 2002 மோடி அரசாங்கம் குஜராத்தில் கோலோச்சி அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தினதுக்கு பிறகு எந்தெந்த மாநிலத்திலெல்லாம் பாஜக ஆட்சிக்கு வருதோ, அது ராஜஸ்தானா இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், இப்படி எங்கெங்கெல்லாம் அவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் இருக்கக்கூடிய டெண்டராக இருக்கட்டும், குறிப்பாக நிலக்கரி டெண்டராக இருக்கட்டும், இன்னும் பல மூலப்பொருட்களை வெட்டி எடுக்கக்கூடிய எல்லா டெண்டருமே குஜராத் மார்வாடிகளுக்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக பார்த்தா 2014க்கு பிறகு இந்தியாவினுடைய எல்லா வணிகமுமே குஜராத்தை மையமாக வைத்து நகர்ந்துகிட்டு இருக்கு. இந்த குஜராத் நிறுவனத்துக்கு போட்டியாக வரக்கூடிய எல்லா நிறுவனமே ரைடு பண்ணப்பட்டு அவங்கள வந்து ஓரம் கட்டுற வேலையை வந்து தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம் பார்த்துருக்கு. அதுக்காகவே இடி, ஐடி துறைகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பல ஆதாரங்கள் தொடர்ச்சியாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. நாமளே ஒரு இதை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ பேசியிருக்கோம். அப்போ குஜராத் மார்வாடிகளை மையமாக வைத்து இங்க இருக்கக்கூடிய அரசு சொத்துக்கள் கொடுக்கப்படுறது மட்டும் இல்லாம, பிசினஸை கைமாத்துறது மட்டும் இல்லாம, வங்கிகள்ல கொடுக்கக்கூடிய கடன் கூட பெரும்பகுதி இந்த குஜராத் முதலாளிகளுக்கே போகுது அப்படிங்கிறதான் ஒரு பெரிய வேதனையா இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த குஜராத்தை சார்ந்த ஒரு பெரிய குழு தொடர்ச்சியாக பல நலிந்த நிறுவனங்கள் சொல்லி அந்த நிறுவனங்களை வாங்குறதுக்காக இதே அரசு வங்கிகளிலிருந்து பல்லாயிரம் கோடி பணம் வாங்கியிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வங்கி கட்டமைப்பையும் ஒரு சில குழுக்களுக்காக, ஒரு சில முதலாளிகளுக்காக, ஒரு சில குரோனிக் கேபிட்டலிஸ்டுக்காகவே இந்த நிதி அமைச்சகமும் மோடி அரசாங்கம் செயல்படுது. இது எதிர்கால இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்தானது. ஏன்னா இந்த அரசு வங்கிகளை நம்பித்தான் எக்கச்சக்கமான மக்கள் பணத்தை வந்து முதலீடு பண்ணி வச்சிருக்காங்க. நாளைக்கு இந்தியாவினுடைய வங்கித்துறை இந்த முதலாளிகளாக ஒரு நலிவுக்கு சந்திச்சது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த, உழைக்கிற வர்க்கத்தை சார்ந்த மக்கள் நேரடியாகவே பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இது மாதிரியான சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா வரப்போற மாசத்துல வந்து Nirmala sitharaman வந்து பட்ஜெட் போட போறாங்க. பட்ஜெட் போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளில் குறிப்பாக கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு இந்தியாவில் கல்விக்கு செலவு பண்றதும் மருத்துவத்துக்கு செலவு பண்றதுல ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்காங்க. அதாவது கல்விக்கு செலவு பண்றதுல இவங்க வந்து நாங்கள் வந்து அதிகமான அமௌண்ட்டை ஒதுக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே தவிர பெர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் அதிகப்படுத்தலை. ஒவ்வொரு ஆண்டுகளும் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கு ஏற்ற ப்ரொபோர்ஷன்ல பணம் ஒதுக்கியிருக்காங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. மருத்துவத்துறையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நிறைய பணம் ஒதுக்கியிருக்கேன்னு இவங்க சொல்றாங்களே தவிர முழுக்க முழுக்க தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்காக தான் அந்த பணம்லாம் போகப்பட்டிருக்கு. 100 நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தை இவங்க குறைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு சொல்லக்கூடிய இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு, இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான பள்ளிக்கு கல்வியில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கல்லூரியில் இருக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப் எல்லாத்தையும் இவங்க காலி பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் முதலாளிகளுக்கு சாதகமாக பல லட்சம் கோடியை தள்ளுபடி பண்றாங்க, இன்னொரு பக்கம் சாமானிய மக்கள் பலனடையக்கூடிய எல்லா திட்டத்து மேலேயும் கை வைக்கிறாங்க. அப்போ இந்த 16 லட்சம் கோடி ஒட்டுமொத்தமாக இங்கிருந்து வசூல் பண்ணப்பட்டிருந்துச்சு அப்படின்னா இந்த பணம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசு வங்கிகளுக்கும் அரசு வங்கி சார்ந்த நிறுவனங்களுக்கும் முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பட்ஜெட்டு ரெவன்யூ இதுலையும் நீங்க வந்து மக்களுக்கு ஆபத்தா செயல்படுறீங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா முதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனில் கூட நீங்க வசூல் பண்ணாம இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குறீங்க. இன்னைக்கு முதல்ல மாதிரி கிடையாது. இன்னைக்கு நேஷனலைஸ்டு பேங்க்ல வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளியும் 12 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. கம்ப்யூட்டர் டெக்னாலஜி வந்துருச்சு, அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்துருச்சு, எல்லாமே வந்ததுக்கு பிறகும் அவங்களுடைய வேலையும் கூடியிருக்கு. பல்வேறு அரசு வங்கி ஊழியர்கள் மிகப்பெரிய ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னா போதிய எம்ப்ளாயிஸ் ரெக்ரூட்மெண்ட் இல்லை. அப்போது இவ்வளோ லட்சம் கோடியை ஒரு பக்கம் முதலாளிகளுக்கு தள்ளுபடி பண்ணிட்டு இன்னொரு பக்கம் வங்கி ஊழியர்களையே நீங்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கிறீங்க, வங்கி ஊழியர்களுடைய வேலை நேரத்தை அதிகப்படுத்திருக்கீங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் ரிசர்வ் பேங்க் இது மாதிரி தேசிய வங்கிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடன் சதவீதம், அதாவது ரிப்போ ரேட்டை வந்து அதிகப்படுத்திருக்கீங்க. அந்த ரிப்போ ரேட்டை அதிகப்படுத்தினா என்ன நடந்திருக்கு? சாமானிய மக்களாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோன் வாங்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஒரு லேப்டாப் வாங்கக்கூடியவங்க, ஒரு பைக் வாங்கக்கூடியவங்க, இல்லை வந்து ஒரு ஏதோ கார் வாங்கக்கூடியவங்க, எல்லா வீடு வாங்கக்கூடியவங்க எல்லாத்தோட வட்டி விகிதம் கூடியிருக்கு. அப்போ முதலாளிகளுக்கு நீங்க பணத்தை தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அரசு திட்டத்துக்கு ஒதுக்கக்கூடிய பணத்தை காலி பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் வங்கி துறைக்குள்ளேயே இங்க இருக்கக்கூடிய மக்கள் இஎம்ஐ போட்டு கடனை வாங்கி ஒரு பொருளை வாங்குறாங்க, ஒரு வீடை கட்டுறாங்க, இவங்களுக்கான வட்டி விகிதத்தை நீங்க கூட்டிகிட்டே போறீங்க. முதலாளிகளுக்கு சாதகமாக பணம் கழிக்கப்படுது 16 லட்சம் கோடி. இன்னொரு பக்கம் சாமானிய ஏழை எளிய பாட்டாளி வர்க்க நடுத்தர வர்க்க மக்களுடைய இஎம்ஐக்கான வட்டி அதிகப்படுத்தப்பட்டுட்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 8000 கோடி மினிமம் பேலன்ஸே இல்லை அப்படின்னு சாமானிய மக்கள்கிட்ட நீங்க வசூல் பண்ணிருக்கீங்க. அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது இந்தியாவினுடைய நிதித்துறை, குறிப்பாக வங்கித்துறை ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுத்தர பாட்டாளி வர்க்க ஏழைகளை குறிவைத்து அவங்கள சுரண்டுற மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் முதலாளிகளுக்கு லாபமாக முதலாளிகளை பத்திரப்படுத்துறமாக, குறிப்பாக குஜராத் மார்வாடி முதலாளிகளை பத்திரப்படுத்துற மாதிரியான வேலையை தான் இந்த வங்கித்துறையை செயல்பட்டு இருக்காங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு.